ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். தொழிலாளர் நினைத்தாலே அவங்க இல்லாமல் இல்லை, கடைநிலை தொழிலாளி முதற்கொண்டு பெரிய தொழிலாளி முதற்கொண்டு அவங்க எல்லாம் அன்றைக்கி உலகம் இல்லை. இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், பெரிய பெரிய சயின்டிஸ்ட், ஆர்டிஸ்ட் எல்லாரும் தேவை. ஆனால் யார் இருந்தாலும் தொழிலாளர்கள் இல்லாமல் முடியாது. ஆண்டவருடைய கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், அதுக்கு ஸ்தோத்திரம். இதனாலில் ஒரு சிந்தனை பகுதி நாம் செய்யலாம். பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு மிஷினரி இந்தியாவில் தங்கி ஊழியம் செய்து கொண்டிருந்தார். ஒரு முறை ஒரு படகில் அவர் கோதாவரி ஆற்றை தாண்ட வேண்டியிருந்தது. அவரோடு சிலர் பிரயாணம் பண்ணினார்கள். அதில் ஒரு மனிதர் அந்த மிஷினரியை பார்த்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டார். உங்களுக்கு எந்த ஊர்? அவர் ஊரை சொன்னார். எப்போ இந்தியாவுக்கு வந்தீங்க? இந்தியாவை சொன்னார். எவ்வளோ நாள் இந்தியாவில் தங்கியிருக்கீங்க? எல்லாம் சொன்னார். உங்களுக்கு மனைவி பிள்ளைகள் இருக்காங்க? ஆமாம், எனக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்காங்க. எல்லாம் கேட்டு கேட்டு வந்தவர் லாஸ்ட்டில் உங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்டார். அவருக்கு மிஷினரிக்கு தர்ம சங்கடமாகி போச்சு. உடனே அவர் சொன்னார், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்களா? ஆமாம். உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க? இல்லை, அது நான் ஏன் சம்பளம் கொடுக்கணும், அது என் பிள்ளைகள் தானே, சாப்பாடு கொடுக்குறேன், துணி கொடுக்குறேன், மருத்துவ செலவு பார்க்குறேன், அவங்க கல்விக்கு பார்க்குறேன், திருமணத்தில் கூட என்னுடைய செலவில் தான் பிள்ளைகளை திருமணமே பண்ணி வைக்கிறேன், நான் ஏன் சம்பளம் கொடுக்கணும்? அவர் சொன்னார், எனக்கு ஆண்டவர் ஆகாரம் தருகிறார், எனக்கு வஸ்திரம் தருகிறார், தேவைகளை சந்திக்கிறார், பிள்ளைகளின் காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்கிறார். அப்போது நான் எனக்கு எதுக்கு அவர் சம்பளம் தரணும்? இப்போ கடவுள் தான் உங்கள் தகப்பன் சொல்கிறீங்களா? ஆமாம், கடவுள் தான் தகப்பன். இயேசுவை மெய்யான தகப்பன், நல்ல தகப்பன். உரிமை பாராட்டல, அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிற புத்திர ஸ்வீகார பாக்கியத்தை அவர் தந்திருக்கிறார். ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் தாண்டி நாலு மாதங்களை தாண்டி ஐந்தாவது மாதத்தில் கால் வைக்க போகிறோம். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் தேவைகளை அவர் சந்திப்பார், உங்களை போஷித்து வழி நடத்துவார். வெயில் காலத்தில் நல்ல வெயில், மழை காலத்தில் நல்ல மழை, நல்ல ஆகாரத்தை தருகிறார், எல்லாவற்றையும் குறைவின்றி தருகிறார். ஆண்டவர் நல்லவர். ஆமென். சங்கீதத்தில் வாசிக்கலாம்,
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல
கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்று நூற்றி மூன்றாம் சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு வேலைக்கார ஸ்தானத்தில் அவர் வைக்க மாட்டார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் பயந்தவர்களுக்கு அவர் இறங்குகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர்.
தேவைகளை அவர் சந்திப்பார். அவர் சுமக்கிறவர், பாதுகாக்கிறவர், இதுவரைக்கும் நடத்தினவர் கடைசி வரைக்கும் நடத்துவார். மாதத்தில் கால் வச்சிருக்கீங்க, அழகாக கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆண்டவர் நல்லவர். வேலை செய்தால் எப்படி சம்பளம் கிடைக்குமோ ஒரு தொழிலாளர்களுக்கு ஆண்டவர் சுகம்பலனை கொடுத்து வேலை செய்தால் எப்படி சம்பளம் கிடைக்கும், அதுபோல நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எல்லாருடைய தேவைகளை அவர் சந்திப்பார். உங்களை அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். கலங்காதீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறது. மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். ஆண்டவரே, தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலாளர்களும் நினைக்கிறோம். எல்லா தொழிலையும் தொழிலாளர்களையும் ஆசீர்வதிங்க. நன்மை கிருபை தங்கட்டும். நீர் எங்களுடைய தகப்பனப்பா, எங்கள் தேவைகளை சந்திக்கிறீர் என்கிற நல்ல அறிவுக்காக ஸ்தோத்திரம். அந்த அறிவோடு வாழ உதவி செய்யும் நன்மை கிருபை தொடரட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.